எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் இயேசுவின் நாமத்தினால சமாதானமும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். இன்னைக்கு எது பத்தி பேச வந்திருக்கிறோம்னாக்கா, ஆஹ் கிறிஸ்துவத்தையும் மற்றும் முஸ்லிம் இரண்டு பத்தியும் பேச போறோம். ஏன்னா நிறைய பேர் சொல்றது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, முஸ்லீமும் கிறிஸ்துவும் ஒண்ணுன்னு. இது முதல் முதல் தப்பான ஒரு விஷயம். முஸ்லீமே வேற, கிறிஸ்துவமே வேற. நீங்க சொல்லலாம், ஐயோ இஸ்மேலோட வம்சம் தானே. இல்ல, பைபிள்ல நிறைய வசனங்க இருக்குது. இஸ்மேலோட வம்சத்துக்கும் முஸ்லீம்களுக்கு எல்லா அளவும் சம்மதம் கிடையாது. இது உங்களுக்கு நெக்ஸ்ட் வர வர போற வீடியோங்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா கமெண்ட்ஸ் போடலாம். முஸ்லீம் யாரு பிளஸ் ஆஹ் கிறிஸ்தவங்க யாரு, யூதருங்க யாருன்ட்டுன்னு. ஆனா இது ஒரு கள்ள திருட்டு உபதேசமா இருக்கிறது. பிதா தான் அல்லா, அல்லா தான் நம்ம பிதான்னு. அப்படியெல்லாம் ஒண்ணுமும் கிடையாது. தேவனே வேற, அவரோட மகத்துவமே வேற. சரி, இப்ப நம்ம டாபிக் குள்ள வரோம். எது பத்தி நான் பேசுறதுக்கு இப்போ உங்க முன்னால உக்காந்து இருக்கிறேனாக்கா, ஒரு கிறிஸ்துவ சகோதரன் வந்து ஜாக்கிர் நாயக் என்றவர்கிட்ட ஒரு வார்த்தையை பேசுறாரு. இயேசு மரித்தாரு, மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாரு, நாங்கள் விசுவாசிக்கிறோம்ட்டுன்னு. அதுக்கு சில ஆதாரங்களை சொல்றாரு. ஆனா பட் ஜாக்கிர் நாயக் என்னன்றாருன்னா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறேன்றாரு. எப்படின்னு கேட்டாக்கா, இயேசு மரிக்கவே இல்லை, மரிக்கவே இல்லைன்னா உயிர் எப்படி தெழ முடியும்? ஒருத்தர் மரிச்சா தானே உயிர் தெழ முடியும். அவர் தான் மரிக்கவே இல்லை, எப்படி உயிர் தெழுவாரு? அங்கே முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்தது என்னன்றாரு, ஒன்னு கொரிந்தியர் பதினா பதினஞ்சாவது சாப்டர் பதினாலாவது வசனத்தை பேசுறாரு. அந்த ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் பிளே பண்ற அந்த வசனத்தை நீங்க கேட்கலாம்.
சாவினவர்களில் உயிர்த்தெழுதல் இல்லையென்றால் கிறிஸ்துவும் உயிர்த்தெழவில்லை. கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் வீணே, உங்கள் விசுவாசமும் வீணே.
கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார் என்பது ஒரு வரலாற்று பூர்வ உண்மையாகும். அதை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியுள்ளார்கள். ஒரு யூத வரலாற்று ஆசிரியர் ஜோசபஸ் என்று அழைக்கப்படுபவர் இயேசுவின் இயேசுவின் சிலுவை பலியை பற்றி எழுதியுள்ளார். அது ஒரு ரகசியம் அல்ல. அந்த ஊர்வலத்தில் மக்கள் அவரை துன்புறுத்தினார்கள், பிறகு சிலுவையில் ஏற்றினார்கள். அதில் கிறிஸ்து சாகவில்லை என்றால் பிறகு கிறிஸ்துவுக்கு என்ன நடந்தது? அவர் எங்காவது ஒளிந்திருந்தாரா? அவரது உடல் சிலுவையிலிருந்து கீழே இறக்கப்பட்டதும் அங்கு ஏராளமான மக்கள் அதை கண்டார்கள். இதை எப்படி நீங்கள் மறுக்க முடியும்? கூறுங்கள்.
சகோதரர் நான்கு கேள்விகள் கேட்டிருக்கிறார்.
இப்போது நாம் பதில்களை பெறுவோம்.
தலைப்பு கிறிஸ்து உண்மையில் சிலுவையில் பலியானாரா என்பது. அடுத்த கேள்வி, அவர் உயிர் தெழுந்தாரா? பிறகு அவர் மீண்டெழவில்லை ஆயின் அவர் சிலுவையில் பலியாகவில்லை என்றார். தலைகீழாக சொல்கிறீர்கள். ஆனால் நான் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை அடிக்க நினைத்தேன். கிறிஸ்து உயிர் தெழுந்தாரா என்று மீண்டும் வாதம் செய்ய விரும்பவில்லை.
ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்கள். அவர் மரணிக்கவில்லை என்றால் சிலுவையில் பலியாகவில்லை. அவர் மரணிக்கவில்லை என்றால் உயிர் தெழவும் இல்லை. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்கள். உயிர் தெழுந்தார் என்ற வார்த்தையை நீக்கிவிட்டாலும் விவாத பொருள் அப்படியே இருக்கும்.
குரான் நான்கு முதல் நூற்று ஐம்பத்தேழு. அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக நாங்கள் அல்லாவின் தூதரான மரியத்தின் மகனாகிய மசீஹாவை இயேசுவை கொன்றுவிட்டோம் என்று. ஆனால் அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. ஆனால் அவரைப் போல தோற்றமளிக்கப்பட்டவர் அவர்களுக்கு அப்படி தோன்றினான். நிச்சயமாக இதை பற்றி மாறுபடுகிறவர்கள் அதில் சந்தேகத்திலேயே இருக்கிறார்கள். அவர்கள் அதை பற்றிய அறிவு இல்லாமல் ஊகங்களைத் தவிர எதையும் பின்பற்றவில்லை. நிச்சயமாக அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை.
முதலில் நான் சொன்னது, ஒரு மனிதன் மரணிக்கவில்லை என்றால் சிலுவையில் அறையப்படவில்லை, அதன் பிறகு உயிர் தெழுவதற்கு மரணிக்க வேண்டும் என்றேன். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை வீழ்த்தி நிரூபிக்க பார்த்தது. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் மரணிக்கவில்லை.
இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். மத்தேயு இருபத்தேழு முதல் ஐம்பது. அவருக்கு எதிரே நின்ற நூற்றுக்கு அதிபதி அவர் இப்படி கூப்பிட்டு ஜீவனை விட்டதைக் கண்டபோது, மெய்யாகவே இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் என்றான்.
மரணிக்கவில்லை என்றால் சிலுவையில் பலியாகவில்லை. மரணிக்கவில்லை என்றால் எப்படி உயிர் தெழ முடியும்? ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்களை வீழ்த்துகிறேன். நான் தலைப்பிலேயே நிற்கிறேன், அதை விட்டு விலகி போகவில்லை.
இந்த ஒரு வசனத்தை மேற்கொண்டு தான் அவங்க சொல்கிறது, இயேசு மரிக்கவில்லை, அவர் சிலுவையில் போடவில்லை, அவருக்கு பதில் வேறு ஒருத்தரை சிலுவையில் போட்டாங்கோ அப்படின்ட்டுன்னு. அந்த வசனம் தான் அது. இயேசு மரிச்ச தொட்டு தான் இந்த வசனம் அங்கே எழுதப்பட்டிருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் மேற்கொண்டு வசனங்களை பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் நடந்துச்சு இஸ்ரேலுக்குள்ளன்ட்டுன்னு உங்களுக்கு தெரியும். அவரோட மரணத்துக்கு பின்பாக ஒரு கல்லில் இரண்டு மாங்கான்ட்டுன்னு சப்ப கதைங்களை சொல்கிறாரு. இதுக்கு மேலே நம்ம இவருக்கு ஒரு கல் இரண்டு மாங்காங்களை காட்டலாம்.
அவர்களின் பின் அவர்களது அடியிலிருந்த தோராத்தை சான்றுபடுத்தும் வகையில் நாம் மாரியம்மின் மகனாகிய ஈசாவை இயேசுவை அனுப்பினோம். அவருக்கு தரும நூலான இன்ஜீலை அளித்தோம். அதில் வழிநடத்தலும் ஒளியும் உண்டு. அது அவர்களுக்கு முன்னால் இருந்த தோராத்தில் உள்ளதை சான்றுபடுத்துவதாகவும் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறவர்களுக்கு நேர்வழி மற்றும் உபதேசமாகவும் அமைந்தது.
என் அன்பான சகோதரர்களே, இப்போ இந்த ஒரு வசனத்தை நம்ம பார்த்தோம். குரான் அஞ்சு நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் இது பைபிள் பற்றி எவ்வளோ தெளிவாக குரானே சொல்லி கொடுக்குது நம்மளுக்கு. அதில் உண்மை இருக்குது, வழி இருக்குது, சத்தியம் இருக்குது, கடவுளுக்கு பயந்து நடக்கிறவங்களுக்கு நெல்ல வழி நடத்த போகக்கூடிய அதில் பலன் இருக்குது, நிறைய விஷயங்க இருக்குதுன்ட்டுன்னு. ஆனால் ஏன் பைபிளில் இருக்கிற வசனத்தை இவங்க எடுக்கிறதில்ல? இவங்களுக்கு தேவையானது மட்டும் அந்த குரானில் எடுத்துக்கிறாங்கோ, பைபிளில் மிச்சம் எந்த வசனத்தையும் எடுக்கிறதில்ல. இப்போது நம்ம என்ன நினைக்க நினைக்க முடியும்னு சொல்லுங்க.
இவங்களுக்கு இஷ்டம் வந்த மாதிரி வசனங்களை பைபிளில் அவங்களுடைய அல்லாஹ் கொடுத்துருக்கிறாரு. இந்த பக்கம் நியூ டெஸ்ட்மெண்ட்டை படிங்க, ஓல்டு டெஸ்ட்மெண்ட்டும் படின்றாங்க. இந்த பக்கம் படிக்க போகும்போது அதுக்கு தாறுமாறாக இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறது, தேவனிடத்துல வந்தால் இந்த மாதிரி தாறுமாறாக இருக்காது. இது ஒரு மனுஷனோ இல்லை தள்ளப்பட்ட தூதனு கையிலேருந்து வந்தால் மாற்றத்தான் அப்படி இருக்கும். தேவன் கொடுக்குற எந்த ஒரு வசனமும் எவனால் அசைக்க முடியாது. அது உள்ளது உள்ளபடியே இருக்கக்கூடிய ஒரு நல்ல வசனமாக இருக்கும். இதுக்கு மேலே சில வசனங்களை முறைகேடு இருக்கிற குரான் வசனங்களை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு போட்டு காட்டுறேன். அந்த வசனத்தை நீங்கள் பாருங்க. இதுக்கு மேலே இவங்களை என்ன சொல்கிறது நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
அவன் அல்லாஹ் உனக்கு முஹம்மதுக்கு நியாயத்தை குரானை அருளினான், அதற்கு முன்னர் இருந்ததை உறுதிப்படுத்துமாறு. மேலும் தோராத்தையும் இன்ஜீலையும் அவன் அருளினான். சந்தேகம் உண்டானால் உனக்கு முன் வேதத்தை படித்தவர்களிடம் விசாரி. உனக்கு பக்கத்தில் உன் இறைவனிடமிருந்து உண்மை வந்துவிட்டதே. ஆகவே நீ எப்போதும் சந்தேகப்படுபவர்களில் ஒருவனாக இருக்காதே.
என் அன்பான சகோதரர்களே, இந்த ஒரு வசனம் என்ன சொல்லுதுனாக்கா, பைபிளை படிச்சவங்கள்ட்ட போயிட்டு சந்தேகத்தை தீர்த்துக்கோ. உனக்கு முன்பாக பைபிளை படிச்சவங்கள்ட்ட போயிட்டு சந்தேகத்தை தீர்த்துக்கோ. சந்தேகம் படாத. நீ யாருக்கு சொல்கிறது? முகமதுக்கு சொல்கிறது. எங்கே பார்த்து கற்றுக்கணுமா? பைபிளை பார்த்து கற்றுக்கணுமா? எந்த ஒரு சந்தேகமும் படக்கூடாது. அப்படி ஒரு வேளை சந்தேகம் வந்தால் அவங்கள்கிட்ட போய் கற்றுக்கணுமா? யார்கிட்ட? நம்மள்கிட்டயோ இல்லை யூதருங்கள்கிட்டயோ போய் கற்றுக்கணும். முஸ்லீம்காரங்க இப்போ நம்ம முஸ்லீம்காருக்கு சொல்லலாம், அவர் ஜாக்கிர் நாயக் சொல்லலாம், my dear brother, நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் ரொம்ப மிக மிகவும் தப்பான விஷயத்தை சொல்கிறீங்க. எங்கள் பைபிள் சொல்லுது இயேசு மரித்தார், உயிர் தெழுந்தார் என்றுன்னு, மூணாவது நாள் உயிர் தெழுந்தார் என்று சொல்லுது. உங்கள் குரான் சொல்லுது அவர் மரிக்கையில் அவருக்கு பதில் வேறு ஒருத்தர் மாற்றி கொடுத்துட்டாங்கன்ட்டுன்னு. அது பொய், இது உண்மை. ஏன்னாக்கா குரான் சொல்லுது. பைபிள் படிச்சவங்களையோ தோ தோராவை படிச்சவங்களையோ போய் பார்த்து அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் முகமதுக்கே சொல்கிறாரு. பாவம் முகமதுக்கே அந்த கதினாக்கா நம்ம ஜாக்கிருக்கு எந்த கதின்னு தெரியல. அவருக்காக நான் ஹெல்ப் பண்ணுறோம், வந்து கற்றுக்க சொல்லுங்க. பைபிளில் சொல்லப்பட்டுக்குது இயேசு மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இது தான் இருக்கக்கூடிய வசனம். இது போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே எந்த ஒரு கிறிஸ்தவர்களும் குழம்பாதீங்கோ, எந்த ஒரு கிறிஸ்தவர்களும் எது கொண்டு நீங்கள் தயங்காதீங்க. பைபிள் தெளிவாக இருக்குது. என்றென்றைக்கும் இது தேவனால் கொடுக்கப்பட்டது, மனுஷர்களால் எழுதப்படலை, வானத்தில் இருக்கிறவனால தள்ளப்பட்டவனால கொடுக்கப்படுற எந்த ஒரு புஸ்தகம் இல்லை. இது முழுக்க முழுக்கும் தேவனுடைய ஆவினால் எழுதப்பட்டது. என் சகோதர சகோதரிகளே, இப்படியாப்பட்ட கள்ள போதனைகளுக்கு செவி கொடுக்காம ஒதுங்கி நில்லுங்கோ. கர்த்தரே உங்களிடத்தில் பேசுவார். கர்த்தரே நீதியும் நியாயத்தையும் உள்ளவராக இருக்கிறார். சகலவற்றையும் அறிவுக்கும் மேலானவராக இருக்கிறார். உங்களுக்கு தேவையான அறிவும் அவர் கொடுக்கிறார். பூமிக்குள்ளே இறங்கிய முதல் மனிதனும் அவரே. வானத்தில் மாம்சமா வெளிப்பட்ட தேவனும் அவரே.
மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானதல்ல. வருமென்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்திகிறிஸ்துவினுடைய ஆவி அதுவே, அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கிறது. ஒன்று யோவான் நான்கு முதல் மூன்று. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தையல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாயிருக்க கடவன். கலாத்தியர் ஒன்று முதல் எட்டு. அன்றியும் தேவபக்திக்குரிய இரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகாமேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார்.
என் அன்பான சகோதரர்களே, இந்த வசனத்தை எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இதன்படியே நம்புங்கோ, இதன்படியே வாழுங்கோ. கர்த்தர் நமக்காக மரித்தார், உயிர் தெழுந்தார். வேறு எந்த கள்ள உபதேசத்துக்கும் செவி சாய்க்காதீர்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதித்து காக்க கடவார். ஆமென்.